ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஏப்ரல் 26க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கண்மணிக்கும் ராகவுக்கும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் எல்லாம் கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த டயத்தில் வள்ளி பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன்கிட்ட போய்ட்டு என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் கண்மணியோட கல்யாணத்தில் வந்து நகையெல்லாம் எடுத்து எல்லாரும் முன்னாடி வைக்க சொல்ல, அப்போ தானே எல்லாரும் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வள்ளி போய்ட்டு அவங்க அண்ணன்கிட்ட சொல்கிறாங்க. வள்ளியோட அண்ணனும் கல்யாண மேடையில் வந்து சரி பொண்ணோட சீதனத்தை எல்லாம் எடுத்து வைங்க, நாங்கள் எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, அதெல்லாம் மற்ற வீட்டில் தான், நம்ம வீட்டிலலாம் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு வள்ளியோட அண்ணன் சொல்கிறாங்க, நீ பார்க்கலனாலும் அந்த ஊர் சனங்க பார்க்கறதுக்காக தானே வந்திருக்காங்க, அவங்க பார்க்கணும்ல, எல்லா நகையும் எடுத்து வைங்க எல்லோரும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட வீரா குடும்பத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, எல்லாருமே தெரு தெருன்னு முழிக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, கல்யாணத்தில் சீர்சனம் வாங்குறது நகை வாங்குறது எல்லாமே அந்த காலம், என் கல்யாணத்துலலாம் அது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளிக்கிட்ட. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, உனக்கு வேண்டாம்னா வந்திருக்க சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்குறதுக்கு தானே வந்திருக்காங்க, பொண்ணு வீட்டில் என்னென்ன சீர்சனங்க செய்கிறாங்கன்னு, அதனால் நீ எல்லாத்தையும் மொதல் எடுத்து வைண்ணா, அவங்க எல்லாரும் பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளியோட அண்ணன் வந்து ராமச்சந்திரன் மேலே கோவப்பட்டு, அப்போ நீ இதெல்லாம் வேண்டாங்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இவ்வளோ பெரிய மண்டபத்தில் வச்சு இப்படி பெரிய கல்யாணத்தை நடத்தணும், அப்போ நீ சிம்பிளாக நடத்திட்டு போக வேண்டியது என்ன, அப்படி நடத்தியிருந்தால் நாங்கள் கேட்க மாட்டோம்ல, நீ இப்படி வச்சு கிராண்டாக நடத்துறதுனால தானே பொண்ணு வீட்டில் என்ன நகை போடுறாங்க என்ன செய்கிறாங்கன்னு நாங்கள் கேட்குறோம் அப்படி வந்து ராமச்சந்திரனை பார்த்து வள்ளியோட அண்ணன் கேட்குறாங்க. அதுக்கு உடனே ராமச்சந்திரன் வந்து ரொம்ப கோவப்பட்டு, சொந்த பந்தத்தையெல்லாம் பார்த்து என்னோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு நான் கூப்பிட்டேனே, அது என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து வீரா வந்து ராமச்சந்திரனை கூப்பிட்றாங்க. ராமச்சந்திரனை கூப்பிட்டு, சார் அவங்க சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம் சார், எங்கள் அக்காவுக்கு கல்யாணத்துக்கு தேவையான சீரெல்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், அதை எல்லாத்தையுமே நாங்கள் கொண்டாந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வராங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, வீரா அதெல்லாம் வேண்டாம் வீரா, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, இல்லை சார் பரவாயில்ல, அது செய்ய வேண்டியது எங்கள் கடமை தானே அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட அம்மா வந்து அந்த நகையெல்லாம் போய்ட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. வீராவோட அம்மாவும் தங்கச்சியும் சேர்ந்து எல்லா சீரையுமே கொண்டாந்து வைக்கிறாங்க. அப்போ வள்ளியோட அண்ணன் சொல்கிறாங்க, இதை மட்டும் வச்சா பத்தாது, நகையெல்லாம் கொண்டாந்து வைக்கணும்ல, அதையும் கொண்டாந்து வைங்க, அதையும் நாங்கள் பார்க்குறதுக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு வள்ளியோட அண்ணன் வந்து சொல்கிறாங்க. அப்போ வீரா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பாத்திர பண்டத்தை மட்டும் காட்டுறதுக்கு வரல, நகையுமே நாங்கள் தரமாக தான் செஞ்சுருக்கோம், அதையும் நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா போய்த்து அந்த நகையெல்லாம் எடுத்து வந்து வைக்கிறாங்க. வீராவோட தங்கச்சி நகையெல்லாம் எடுத்து வந்து கொடுத்ததோட வீரா வந்து ஒவ்வொரு நகையை அடுக்கி வைக்கிறாங்க. அடுக்கி வச்சுட்டு எல்லா நகையுமே கரெக்டாக வச்சுருக்கேன், எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளியும் வள்ளியோட அண்ணனும் அந்த நகையவே பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா வந்து என்னவையோ பறி கொடுத்த மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. அப்போ வள்ளியோட அண்ணன் சொல்கிறாங்க, இங்கே இருக்க நகையெல்லாம் பார்த்தா எப்படியும் 60-70 பவுன் தேரும் இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீரா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ வள்ளியோட அண்ணன் சொல்கிறாங்க, மாப்பிள்ளையோட தகுதிக்கு இது பெருசு இல்லைனாலும் ஆனால் உங்களோட தகுதிக்கு இது ரொம்பவே பெருசுமா, ஆனால் என்ன ஒன்று எல்லாமே புது டிசைனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வீராவும் ஆமாம் எல்லாமே புது டிசைன் தான், எங்கள் அக்காவுக்காக இப்போ தான் வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வள்ளியோட அண்ணன் வந்து எங்கப்பா ஆசாரி அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரியை கூப்பிட்றாங்க. அதுக்கு ராமச்சந்திரன் எதுக்கு நீ ஆசாரியெல்லாம் கூப்பிட்ற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வள்ளியோட அண்ணன் சொல்கிறாங்க, என்னப்பா பையனை கட்டி கொடுத்ததோட நம்ம சம்பிரதாயத்தை எல்லாம் மறந்துட போகிறோங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வீரா கேட்குறாங்க, என்ன சம்பிரதாயம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு வள்ளியோட அண்ணனை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு வள்ளியோட அண்ணன் சொல்கிறாங்க, சம்பிரதாயம்னாப்பா நகையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் உரசி பார்ப்போம், அது நல்ல நகையா இல்லை டூப்ளிகேட்டானு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வீராவும் சரி ஓகே நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட வீராவோட அம்மா கண்மணி எல்லாருமே பதட்டத்தோடயே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து பெரிய இடம்னா இப்படி தான் வந்து அசிங்கப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வள்ளி சொல்கிறாங்க, மார்க்கெட்டு போனால் வெண்டைக்காயை உடச்சி பார்த்து தானே வாங்குவீங்க, அது மாதிரி தான் இதுவும் ஒரிஜினல் நகை இல்லை டூப்ளிகேட்னு பார்க்கணும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க வள்ளி. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா சைடில் உள்ளவங்க புருஷன் முன்னாடியாவது நீங்கள் ஒன்றா இருப்பீங்களா இல்லை அதுவும் வேறு மாதிரி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டதோட வள்ளியோட அண்ணனுக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளியோட அண்ணன் சட்டையை வந்து இவர் போய் பிடிச்சிட்றாரு. பிடிச்சிட்டு செம்மையாக அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பிரச்சனையே நடக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராமச்சந்திரன் நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு அந்த ஆசாரி வந்து நீ முதல்ல கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வள்ளி வந்து உடனே தடுத்து நிறுத்தி, எதுக்கு நான் இப்படி சொல்கிறேன், நம்ம ஒன்றும் கண்மணி குடும்பத்தை வந்து கேவலப்படுத்துறதுக்கு அழைச்சிட்டு வரலையே, கண்மணி குடும்பத்தை வந்து நம்ம பெருமை பேசுறதுக்கு தானே ஆசாரி அழைச்சிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி வந்து பேசுகிறாங்க. ஒரு வழியாக வள்ளி வந்து எதையோ பேசி ராமச்சந்திரன் வந்து ஒத்துக்க வைக்கிறாங்க அந்த நகையை வந்து பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறமா வீரா வந்து அந்த ஆசாரியை கூப்பிட்றாங்க. ஆசாரியை கூப்பிட்டு நீங்கள் நகையை வந்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராமச்சந்திரன் வந்து வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வீரா வந்து நாங்கள் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா தானே பயப்படணும், நாங்கள் தான் எந்த தப்புமே பண்ணலையே சார், அதனால் வந்து அவங்க பயப்படாமல் செக் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் மாட்டிங்கன்னா அதெல்லாம் எந்த முறையும் வேண்டாம் வீரா, அது வந்து அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா வந்து கேட்குற மாதிரி இல்லை, இல்லை சார் பரவாயில்ல, நீங்கள் வேணால் உரசி பார்த்துக்கிடுங்க, இல்லைனா நாங்கள் வாங்கி வந்து வச்சது டூப்ளிகேட் நாங்கள் மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ராமச்சந்திரன் கிட்ட. உடனே வள்ளி வந்து ராமச்சந்திரனை பார்த்து உனக்கு பிடிச்ச வீராவே சரின்னு சொல்லிட்டா, அதுக்கப்புறம் என்ன செக் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆசாரியை கூப்பிட்டு செக் பண்ண சொல்கிறாங்க வள்ளி. வீரா பார்த்தீங்கன்னா தங்கச்சி பிருந்தா கூப்பிட்டு ஒரு நகையை எடுத்து காமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீரோட அம்மா வந்து வீராவை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. வீரா வந்து எதுக்குமா என்ன தனியாக அழைச்சிட்டு வந்தாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ எதுக்குமா என்ன இப்போ அழைச்சிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையாடி அப்படின்னு வீராவோட அம்மா வந்து வீராவை பார்த்து கேட்குறாங்க. நீ எதுக்குடி நான் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் வார்த்தையை விட்ட அப்படின்னு வீரா பார்த்து கேட்குறாங்க. வீரா வந்து ரொம்ப பதட்டத்தோட நான் என்னம்மா வார்த்தையை விட்டேன், நான் என்ன உண்மையை தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உன்னால தான் நீங்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனையே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீரா வந்து செம்மையாக சாக்காயிடுறாங்க. என்னம்மா அப்படி என்னதாம்மா நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா சொல்கிறாங்க, அங்கே வச்சிருக்க நகையில் வந்து ஒரு நகை கவரிங் நகடி அப்படின்னு சொன்னதோட வீராவுக்கு வந்து அப்படியே இதயமே நின்ன மாதிரி ஆகிட்டு ரொம்பவே சாக்காயிடுறாங்க செம்மையா. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க வீரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா வந்து நடந்த உண்மையெல்லாம் வீரா கிட்ட சொல்கிறாங்க. வீரோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு நகையெல்லாம் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த நகை வந்து அவங்க பேங்கில் அடகு வச்சிருப்பாங்க. அந்த நகை பூரா முழுந்தி போய்த்துன்னு வீராவோட அம்மாட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வீராவோட அம்மா வந்து அவங்கள கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க. என்னடி என் பொண்ணுக்காக கல்யாணத்துக்காக நகை வச்சுருந்தேன், அது எல்லாமே இப்படி முழுந்தி போய்த்துன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்க பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மாட்ட வந்து ஒரு டூப்ளிகேட் நகையை கொடுப்பாங்க. இந்த நகையை கொண்டு போய் அங்கே வைக்க சொல்லுங்கள், பெரிய இடங்கிறதுனால யாருமே செக் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரிஜினல் நகையை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வீராவோட அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு அந்த டூப்ளிகேட் நகையை வாங்கி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பூரா வீரா கிட்ட வீராவோட அம்மா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா கேட்பாங்க, நான் தான் நீ நகையை திருப்பிட்டு வந்துட்டான்னு கேட்டேனம்மா, நீ எதுக்குமா அப்போ சொல்லவே இல்லை அப்படின்னு. இல்லை வீரா, நான் கல்யாணம் அழைச்சல மறந்துட்டேன், அந்த செல்வி எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னா வீரா, அதை எப்படியாவது நம்ம கண்மணி கல்யாணத்துக்கு போடலாம்னு நினச்சேன், ஆனால் அந்த கல்யாணம் அலைச்சல் எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன் வீரா அப்படின்னு வீராவோட அம்மா வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க. வீரா ரொம்பவே கோவப்பட்டு இதை முன்னாடியே நீ சொல்ல வேண்டியதானம்மா அப்படின்னு கேட்பாங்க. தப்பு தாண்டி, என்னோட தப்பு தாண்டி அப்படின்னு சொல்லி என்னை மன்னிச்சிரடி அப்படின்னு வீரா கிட்ட கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து அந்த ஆசாரி வந்து ஒவ்வொரு நகையை எடுத்து உரசி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வள்ளி, ராமச்சந்திரன் அங்கே இருக்கவங்க எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா வீராவோட அம்மா சொல்லுவாங்க, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன், என்னால் பெரிய தப்பே நடக்க போகுது, என்னடா கண்மணி கல்யாணமே நின்று போயிருமே, எனக்கு பயமாக இருக்குடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா சொல்லுவாங்க, எனக்கு தாம்மா பயமாக இருக்குது, நீ கண்மணி வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி பார்த்தியாம்மா, அந்த ராமச்சந்திரன் வந்து நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கான், எல்லாமே இப்போ போயிடுமாம்மா, எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்கும் அப்படின்னு வீராவுமே சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசாரி வந்து ஒரு ஒரு நகையை எடுத்து உரசி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை ராமச்சந்திரன், வள்ளி, கண்மணி, ராகவா எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆசாரி வந்து ஒரு நகையை உரசி பார்த்துட்டு இது வந்து ஒரிஜினலான தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட ராமச்சந்திரன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவார். வள்ளியுமே அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்னடா அது நம்ம விற்கிற வலையில் இந்த கண்மணி குடும்பம் சிக்காதோ அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீராவும் வீராவோட அம்மாவும் ரொம்ப பதட்டத்திலே இருப்பாங்க. அப்போ வீரா சொல்லுவாங்க, இருமா இருமா, எதா இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து கேட்கவே மாட்டாங்க, ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. வீராவோட அம்மா அழுகிறத வந்து கண்மணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அம்மா எதுக்கு இப்போ அழுகுறாங்க அப்படின்ட்டு கண்மணி வந்து மேடையிலேருந்து அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுவாங்க. அவங்க அம்மா கேட்பாங்க, எங்கடி வர சொல்கிற அப்படின்னு. இல்லைம்மா, நம்ம ராமச்சந்திரனை சாரை பார்த்து எல்லாத்தையும் நடந்த உண்மையெல்லாம் சொல்லலாமா, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அவங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு நேராக ராமச்சந்திரனை பார்க்கறதுக்காக அழைச்சிக்கிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து ராகவா கூப்பிடுவாங்க. ராகவா கூப்பிட்டு, என்னத்த நீனே அப்படி கண்மணி குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்துறியத்த அப்படின்னு கேட்டதோட வள்ளி வந்து, நான் என்னடா அசிங்கப்படுத்துகிறேன், நம்ம குடும்பத்தில் உள்ள சம்பிரதாயத்தை தானே நான் சொன்னேன், இதனால் என்ன கண்மணி குடும்பத்துக்கு அசிங்கிறப்போது, இதனால் கண்மணி குடும்பத்துக்கு வந்து பெருமை தாண்டா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லத்த உன்னால் பாரத்த எவ்வளவு கண்மணி குடும்பம் வந்து தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு உடனே வள்ளி சொல்லுவாங்க, அது வந்து ஒரிஜினல் நகையாக இருந்தால் அவங்க ஏன்டா அப்படி இருக்க போகிறாங்க, விட்டுட்டாங்க, அதான் நடந்துக்கிட்டு இருக்குதுல்ல, நீ எதுக்கு இப்போ கவலைப்படுற அப்படின்னு ராகவா பார்த்து வள்ளி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசாரி வந்து ரெண்டாவது நகையும் உரசி பார்த்துட்டு இதுவும் சுத்தமான தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கண்மணியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறா நினப்பாங்க, இது என்னவோ தப்பாக இருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து ராமச்சந்திரன் சார்கிட்ட சொல்லலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வள்ளி வந்து குறுக்க போயிடுவாங்க. அப்போ வீரா நினப்பாங்க, இவங்க வேறு பக்கத்துலேயே இருக்காங்களே, இல்லைன்னா நம்ம ராமச்சந்திரன் சார்கிட்ட போய்ட்டு எப்படியாவது இந்த விஷயத்தை சொல்லிடலாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நகையையும் ஆஸ்தாட்டி வந்து உரசி பார்த்துட்டு இதுவும் சுத்தமான தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவோட தங்கச்சி பிருந்தா வந்து அந்த டூப்ளிகேட் நகையை எடுத்து ஆசாரி கையில் கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா சொல்லுவாங்க, வீரா டூப்ளிகேட் நகையை வந்து செக் பண்ண போகிறாங்க வீரா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது வீரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆசாரி எடுத்து டூப்ளிகேட் நகையை எடுத்து உரசி பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா அது டூப்ளிகேட்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.